யார் அது புதுசா இருக்கு? டேய், யார் அது இங்க வந்து படுத்திருக்கிறது?
மனுஷன் தான் படுத்து கிடக்குறான், பார்த்தா தெரியல.
மிருகமா இருந்தா மிதிச்சிருப்போம்ல. யார் நீ, எந்த ஊரு?
ஏங்க எந்த ஊரா இருந்தா உங்களுக்கு என்ன? இருங்க இருங்க இருங்க, கள்ளக்கில போடுங்க, கள்ளக்கில போடுங்க, கள்ளக்கில போடுங்க. ஏங்க எல்லாமே நம்ம ஊர் தானங்க, ஏங்க கோவப்படுறீங்க?
அப்படி மரியாதை பேசுறா? ஆமா, அதனால எல்லாமே நம்ம ஊரு. விலை கொடுத்து வாங்கிட்டியா?
அதுக்கு தான் வந்திருக்கு. ஏங்க இருங்க இருங்க இருங்க, என்னங்க எதுக்கு எடுத்தாலும் கள்ள கல்ல எடுக்கிறீங்க? இருந்தா தான் வாங்கிருவோம்ல.
ஆமா, உன் பேர் என்னடா?
என் பேரு பச்சைக்கிளி.
பச்சைக்கிளியா? பொருத்தமில்லாத பேரா இருக்கு. எவன்டா வச்சு உனக்கு?
நானா வச்சுக்கிட்டது.
அதான் பார்த்து வேற எவனால இந்த பேரை வச்சிருக்க முடியாது. ஆமா, என்ன வேலை பார்க்கற?
ஏங்க அதான் பாத்துக்கிட்ட வேலை தான் கெடுத்து விட்டீங்களேங்க.
அப்படி என்னடா வேலை பார்த்த?
தூங்கிந்தல்ல.
ஏண்டா தூங்கல ஒரு வேலையா?
ஏங்க தெரிஞ்ச வேலையை தாங்க செய்ய முடியும்.
சரி, என்ன நடக்கல? கட்டுறா வேட்டியா, வேகமா கட்டுறா.
கட்டுறங்க கட்டுறங்க, எடுக்கிறங்க.
எட்ரா துண்ட எடுத்து வைடா. டேய் நிறுத்துடா. இப்படி சோம்பேறியா தூங்குறத விட ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டாலும் உழைச்சு சாப்பிடணும்டா.
அதுக்கு தான் ஊரு ஊரா போறேன், எவனும் தரமாட்டேங்கிறான்ல.
ஏன்?
கேட்டா முன் ஜாமீன் கொடு, பின் ஜாமீன் கொடு, சைடு ஜாமீன் கொடுங்கிறான். அதனாலதான் நானே ஸ்ட்ரைட்டா ஜாமீன் எடுத்து வந்து படுத்துட்டேன்.
சரி அதெல்லாம் விடு, உனக்கு என்ன வேலை தெரியும்?
எது கொடுத்தாலும் செய்வேன், என்ன கொடுத்தாலும் செய்வேன்.
எது கொடுத்தாலும் செய்வியா? என்ன கொடுத்தாலும் செய்வியா? சரி அங்க பார்.
அதான்
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
முதுகெலும்பு தெரியுதா?
என்னது அது?
ஏங்க மலைங்க அது.
மலை தெரியுதுல்ல? அந்த மலையை அப்படியே பேத்து கொண்டு இங்க வச்சுட்டு இதை அப்படியே கொண்டு அங்க வச்சிரு. போ, கிளம்பு. டேய் எங்கடா போற?
ஏங்க என்னங்க அனுமாருக்கு வேலை சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இதை பேத்து அங்க கொண்டு வை, அதை பேத்து இங்க கொண்டாந்து வைன்னு. எனக்கு வேலை வேணாங்க சாமி.
ஏண்டா உங்களை தட்டி கேட்க ஆளே கிடையாதா?
இல்லைங்க.
கூட பிறந்தவனுங்க?
இல்ல.
அம்மா அப்பா? டேய் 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 டேய், ஏன்டா அழுவுற?
தாய் தகப்பனே இல்லாத அனாதை சாமி, ஒருவேளை சோத்து கூட வழி இல்லை.
சரி சரி, நான் உனக்கு வேலை போட்டு தரேன். உனக்கு மாடு மேய்க்க தெரியுமா?
மாடு மேய்க்கிற வேலையா?
ஏண்டா மாடு மேய்க்கன்னா அவ்வளோ கேவலமா?
கேவலம் இல்லைங்க, ஏற்கனவே ஒரு மாடு என்னை மேய்ச்சி தான் நான் இங்க வந்து படுத்து கிடந்தேன்.
டேய் சாதுவான மாடுடா, ஒன்றும் செய்யாது.
சரி சரி, அப்ப மேய்க்கிறேன் சாமி. ஐயா நம்ம மாடு ஒண்ணு விரட்டாத.
அதை நீ வரட்டாம இருந்தா சரி. வா வா, உனக்கு 50 ரூபா தரேன், போய் படத்தை பார்.
ஐயா ஐயா, நான் பிறந்து வளர்ந்து 18 வயசு ஆகி, இல்ல 28 வயசு ஆகியும் இந்த மாதிரி பணம் கொடுத்து யாருமே படம் பார்க்க சொல்ல சாமி, எனக்கு ரொம்ப நெகிழுது.
ஏண்டா கத்துற? வேட்டி வேட்டி கட்டுறேன்டா.
ஐயா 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 ஐயா, படத்துக்கு போடான்னு சொன்னவரு என்ன படம்னு சொல்ல மாட்டீங்களே?
என்ன பாத்தியா? நல்ல வேலை, கண்ட கழுதையை போய் பார்த்திருப்ப. நல்ல படம். படத்து பேரு தங்கப்ப தக்கம்.
தங்கப்ப தக்கமா?
டேய் நிறுத்துறா. ஏன்டா சுத்தி சுத்தி வந்து சிரிக்கிற?
இருக்க இருக்க இருக்க, நான் சொல்ற கேளுங்க, இருங்க, நான் சொல்ற கேளுங்க.
என்ன என்ன?
அதுல நடிகர் திலகம் சிவாஜி தானே நடிச்சிருக்காரு, KR Vishwa தானே சோடி.
ஆமா ஆமாடா.
அப்ப அந்த படத்துக்கு பேர் தங்கப்ப தக்கம் இல்ல, தங்க பதக்கம். அந்த படத்தை நான் பார்க்கலன்னு நினைக்காதீங்க. எஸ்பி சௌத்ரியா போலீஸ்காரரா வேற நடிச்சிருக்காரு.
ஏய் அங்க ஏன்டா பார்த்து சிரிக்கிற? அங்க யாரா இருக்க?
யாரும் இல்ல.
அப்புறம் ஏன்டா சிரிக்கிற? நான் என்ன கேனியனா? படம் பார்த்த நான் என்ன கேனியனாடா?
இல்லையா?
டேய் நான் என்ன முட்டாளா? இப்படிதான் கேப்பீங்கன்னு தெரிஞ்சுதான். இந்த பா.
ஐயோ, இருக்க இருக்க இருக்க, கட்டில் அடிக்கிறவள வச்சுக்கிறாதீங்க. நீங்க சொன்ன படம் தங்கப்ப தக்கம் தான், அதை வேணா நான் ஒத்துக்கிறேன். அதுக்காண்டி அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாங்க. எந்தாங்க உங்க படம்?
டேய் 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 இருடா இருடா.
என்னது போஸ்டரா?
போஸ்டர்ரா, போஸ்டரோட வந்திருக்கேன். நல்லா விரி.
தெரியும் பாருங்க ஒரு முடிவு.
இப்ப பாரு, இங்க என்ன போட்டிருக்கு?
தங்கப்ப தக்கம்
அங்க என்ன போட்டிருக்கு? தங்கப்ப தக்கம்.
அப்படி படிக்க கூடாது, அதான் தப்பு.
எப்படி படிக்கூடாது?
கொஞ்சம் இருங்க, இங்க பாருங்க, சேர்த்து வச்சு படிங்க.
என்ன தப்பு?
தங்க பதக்கம் எப்படி?
ஏய் போஸ்ட் அடிச்ச முட்டாளா? படிக்கிற நான் முட்டாளா? தெரிஞ்சேதான்டா பிரிச்சு அடிச்சு வச்சிருக்கான்.
ஐயா பிரிச்சு அடிச்சிருக்காயா? ஆனா செவத்துல ஒட்டும் போது இந்த மாதிரி கேப்பு விட்டா ஒட்டுற, அதை பாருங்க.
டேய் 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 டேய், அதெல்லாம் நீ சொல்லாத.
நம்ம சேர்த்து வச்சாயா படிக்கிறேன்.
தங்கப்ப தக்கம், தங்கப்ப தக்கம், டேய் தங்கப்ப தக்கம் போட்டிருக்கா இல்லையாடா?
ஐயா அதை நான் ஒத்துக்க முடியாது, ஒத்துக்க முடியாது.
போட்டிருக்கல.
பரவாயில்லைங்க, வாங்க. ஐயா அடுத்தவன்ட்ட நியாயம் கேட்டா தான் தீர்ப்பு நான் சொல்லுவேன்.
இது தீர்ப்பு சொல்ல பெரிய நாட்டாமையா? இங்க என்ன நடக்குது தெரியுமா?
தெரியாது என்ன கூப்பிட்டான்ல.
தெரிய வேண்டாம். இங்க வந்த இந்த லூசு போய் கூடுவான், நாட்டா மாதிரி நியாயம் கேட்க வந்துருவியா?
ஏண்டா காலையில என் பொண்டாட்டி கஞ்சி ஊத்தாம நெஞ்சில மிதிச்சிட்டாளேங்கிற கடுப்புல போய்கிட்டு இருக்கேன், வலிய கூப்பிட்டு வம்புல மாட்டி வர்றியாடா?
போடு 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 போடு. அடிக்கிறதா என்கிட்ட.
ஏ தெரியாம கூப்பிட்டு.
நான் உன்கிட்ட நாட்டாமேனு சொன்னேனாடா?
போஸ்டர் போட்டிருக்கு என்கிட்ட.
நாட்டாமேனு சொன்னேனாடா?
ஐயோ ஐயோ
நாட்டாமேனு சொன்னேனா? அது இவரு முன்னாடி சொல்லுவேனாடா நானு?
சரி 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 விடு, போ போ போ. டேய் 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 ஏய்
உன்னை இன்னைக்கு பொழக்காம விட மாட்டேன். விட்றா,
போடா போடா போடா.
ஏய் போடுறா.
ஜாக்கிரதையா
டேய் போ, கம்ப போடு, போடு கம்ப. போ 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 போ.
ஐயா என்ன எந்த வேலை பார்த்து விட்டீங்க?
என்ன வேலை பார்த்துவிட்ட?
இது சரி வராதுயா.
என்ன சரி வராது?
இல்ல இல்ல சரி வராது. நீங்க வச்ச பெரிய வச்சுங்க, ஆளை விடுங்க என்ன.
என்னடா சரி வராது? சரி 50 ரூபா திருப்பி கொடுறா.
எதுக்கு
டேய் 20 ரூபா வாங்கணும் நான் சொன்னது கேட்டு ஒழுங்கு மாதிரி தான் படம் பார்க்க போறான். நீ வந்து 50 ரூபா வாங்கிட்டு 80 கேள்வி கேப்பியா? குறா பணத்தை குறா.
ஐயா?
என்ன என்ன கோபுற?
ஏன் இப்ப கோவப்படுறீங்க? சரி விட்டு தர்றேன்.
என்ன விடுங்க.
நீங்க வந்து தங்கப்ப தக்கம்னே வச்சுக்கோங்க.
என்னத்த வச்சுக்கிறது? நான் வச்சுக்கிறது? நான் சொல்றது நீ கேள்றா. இந்த பார், இங்க நடந்த எந்த விஷயத்தையும் வெளியே சொல்லக்கூடாது. சத்தியம் பண்ணி கொடு.
ஐயா இங்க மட்டும் இல்லையா, அசலூர் போனா கூட இந்த விஷயத்த ஒரு வாட்டி சொல்ல மாட்டேன். இது எங்க ஆத்தா மாதிரி தமிழ சத்தியம்.
சரி போ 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 போடா.
போதுமா? தங்கப்ப தக்கமா 50 ரூபாய் கையில வாங்கினதுக்கு ஆயுசு பாதி போச்சுடா சாமி.
எனக்கே சொல்லித்தர வந்துட்டான். போஸ்ட் அடிச்ச முட்டாளா? தங்கப்ப தக்கம். பச்சைக்கிளி சொன்ன சரியா இருக்குமோ?
இனிமேல் சொல்ல மாட்டேன். வேணா வாயில பேண்டேஜ் போட்டு ஒட்டி விட்டு போங்க. இப்படி கழுத்தளவுக்கு பொறிச்சு வைக்காதீங்கயா.
ஏய், ஏதோ ஒரு வார்த்தையை நான் தப்பா சொல்லிவிட்டேன். அதை சத்தம் போடாம அமுக்கிறத விட்டுவிட்டு ஊர் பூரா சத்தம் போட்டு சொல்லியிருக்கேன். ஊர் பூரா சொன்னாலும் பரவாயில்லடா, தாலுக்கா தாலுக்கா தம்பட்டு போட்டு சொல்லியிருக்கேன். அதுக்கு தண்டனையா 24 மணி நேரம் இங்கே இரு.
ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியலையே. 24 மணி நேரம் எப்படியா இருக்க முடியும்?
கண்டிப்பா இருப்படா, இருப்ப. நாளைக்கு வந்து பாக்குறேன்.
நாளைக்கா சாமி?
போங்க ஐயா போங்க. எவனாச்சும் காலம்பா வராமையா போயிருவா. யாருப்பா பின்னால் நின்று உசு உசுங்கிறது? அட முன்னால வாங்க. நம்ம அழுகுற ஒரு போடு போட்டு.
பொண்ணை பாக்குறப்ப அங்க கரெக்டா வந்து பாக்கணும். கூடவே வந்து கல்லூரி மங்க மாதிரி வாழ்க்கையை மாட்டி விட்டீங்க வைங்க, அவ்வளவுதான். கல் எடுத்து மண்டை உடைச்சிரும். உடைச்சி. தம்பி கற்பூரத்தை கொடு. என்னது பாம்பை கூட்டிட்டு விளையாட வந்தீங்களா நீங்க? சாமியே நல்லா கும்பிட்டுங்க. நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, நீ கீழிறங்கி வந்து ஆடு பாம்பே, ஆடு பாம்பே, ஒரு போடு போடு பாம்பே. இது ராகம், இது ராஜன், நாகராஜன் வந்திருக்கிறார். நாகராஜப்பா எல்லாரையும் காப்பாத்தப்பா சாமியோ.
ஆஹா, இவங்க கும்பிடுற பார்த்தா கோயில் கட்டிடுவாங்க போல் இருக்கே.
ஏய் எல்லாம் உழுந்து கும்பிடுங்கப்பா, கும்பிடுங்க கும்பிடுங்க. நாகா
கையக்களை ஆட்டாரா சாமி கும்பிட்டாச்சுன்னா போங்கடா. நான் இப்படியே கூட இருந்து போறேன்.